Voice of law viewers அனைவருக்கும் வணக்கம். பதிவுத்துறை சட்டத்தில் the registration act 1908, பதிவு சட்டம் 1908ல் 77A, அதாவது 77A மற்றும் 77B, 77B, அந்த ரெண்டு திருத்த சட்டத்தை Tamil Nadu அரசு 16/8/2022 அன்று கொண்டு வந்தது. அந்த சட்டத்திற்கு முன்தேதியிட்டு அமல்படுத்தணுமா அல்லது எந்த தேதியிலிருந்து அமல்படுத்தணும் அல்லது சட்டம் அந்த தேதிக்கு பின்னால மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னு சொல்லி retrospective effect and prospective effect அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய வழக்குகள் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்தது. அதே நேரத்தில் இந்த சட்டத்தை பயன்படுத்தி மாவட்ட பதிவாளர்கள் நிறைய சொத்து ஆவணங்களை ரத்து செஞ்சாங்க. அதாவது என்னன்னா, டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார், மாவட்ட பதிவாளர், பதிவுத்துறை ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், அவருக்கு வந்துட்டு இந்த 77A and 77B, 22B, அதுல என்னன்னா மாவட்ட பதிவாளருக்கு போலியான மற்றும் மோசடியான ஆள்மாறாட்ட பத்திரங்கள் எல்லாம் வந்து ரத்து செய்யும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. அது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நீதியரசர்கள் முன்னாடி வந்து விசாரணை முடிஞ்சு அது மீண்டும் அதுல வந்து முன்தேதிட்டு பண்ணணுமா பின் தேதிட்டு பண்ணணுமா எந்த தேதியிலிருந்து பண்ணணுன்றதுக்காக சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர்கள் எஸ் எஸ் சுந்தர் அவர்களும் மாண்புமிகு என் செந்தில்குமார் நீதியரசர் அவர்களும் விசாரிச்சு முடிச்சு 16/4/2024 அன்னைக்கு வந்து தீர்ப்பை ஒத்தி வைத்திருந்தாங்க. ஆர்டர்ஸ் ரிசர்வ்டுன்னு போட்டிருந்தாங்க. அதற்கப்புறம் 2/8/2024 அந்த தேதியில தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. அந்த தீர்ப்புல அந்த மாவட்ட பதிவாளருக்கு போலி ஆவணங்களை ரத்து செய்யும் அதிகாரம் வழங்கப்பட்ட சட்ட திருத்தம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது, அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதனால இனிமேல் வந்து மாவட்ட பதிவாளருக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அப்ப மாவட்ட பதிவாளருக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னா மக்கள் என்ன செய்யணும்னா சிவில் நீதிமன்றத்துக்கு தான் போகணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்துக்குள்ள தீர்ப்பு வழங்கப்பட்ட தீர்ப்புகள்லாம் பொருந்துமா பொருந்தாதானா அதெல்லாம் பொருந்தாது. இந்த நேரத்தில் என்ன செய்யறாங்கன்னா நிறைய பேர் அந்த இதுக்கெல்லாம் மாவட்ட பதிவாளர் வந்து சில ஆவணங்கள் ரத்து செய்யறாரு, அவங்களும் வந்து ரிட் பெட்டிஷன் போடுறாங்க. இதெல்லாம் ஒரு பேட்சா வருது. ஒரு மொத்த வழக்கா வந்து எல்லா வழக்குக்கும் சேர்த்து ஒரு காமன் ஆர்டர், ஒரு பொதுவான தீர்ப்பு அதான் வந்து அந்த நீதியரசர்களால் வழங்கப்பட்டிருக்குது. அது writ petition WP 10291 bar 2022. அது வந்து கதிர்வேல்ன்றவர் போட்ட வழக்கு. அது முதல் வழக்காக வச்சுட்டு அதுல வந்து ஒரு நூற்றுக்கணக்கான வழக்குகள் இருக்குது. அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 428 பக்க தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுல முதல் 151 பக்கம் வந்துட்டு அந்த யார் யார் வழக்கு போட்டிருக்காங்க, என்ன வழக்கு போட்டிருக்காங்க, அந்த வழக்கறிஞர்கள் யாரு, அதெல்லாம் காஸ்ட் டைட்டில்னு சொல்லுவாங்க, அதுல சொல்லிடுறாங்க. அதற்கப்புறம் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து 151வது பக்கத்துல இருந்து வருது அந்த தீர்ப்பு. அதுல டீட்டெயிலா வந்து அந்த தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதுல வந்து பல்வேறு சட்டங்களை பத்தி பேசுறாங்க. லிமிடேஷன் ஆக்ட், காலவரையறை சட்டம், ஸ்பெசிபிக் ரிலீஃப் ஆக்ட், இந்த சட்டங்கள்லாம் இருக்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு போலி ஆவணம், ஒரு ஆள் மாறாட்ட ஆவணம் இப்படிலாம் நடந்தால் 3 ஆண்டுகளுக்குள்ள சிவில் கோர்ட்டுக்குள்ள போகணும்லாம் சட்டம் இருக்குது. இதுல வந்து கால வரையறையே சொல்லலை. அது போக கைட்லைன்ஸ், நீங்க எப்ப இருந்து விசாரிக்கணும், என்ன மாதிரி விசாரிக்கணும், எந்த மாதிரி வழக்குகளை விசாரிக்கணும், விசாரிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரம் இருக்குது, இதெல்லாம் சொல்றாங்க. அப்ப என்னன்னா டிஆர் வந்துட்டு சட்டம் படிச்சவர் இல்ல, சட்டம் படிச்சவங்க டிஆர் இருக்கணும்னு அவங்களுக்கு தகுதி வரையறுக்கப்படல. அப்ப என்னன்னா சட்டமே தெரியாத ஒருத்தர் வந்து சட்டத்துல தீர்ப்பு எழுதணும் அப்படின்னு சொல்லும்போது சாட்சிகளை விசாரிக்கணும், ஆவணங்களை குறியீடு செய்யணும், marking of documents and taking evidence, இதெல்லாம் பண்றதுக்கு அந்த அதிகாரம் அவர் கிடையாது. அவர் வந்து எக்ஸிகியூட்டிவ் பவர், நிர்வாக அதிகாரம். டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் வந்து நிர்வாக அதிகாரம், எக்ஸிகியூட்டிவ் பவர், நீதித்துறை அதிகாரம் இல்லை. அப்ப அது அவர் வந்து அது மாதிரிலாம் செய்ய முடியாது. அது மாதிரி வந்து இது மத்திய அரசு சட்டம். மத்திய அரசு சட்டத்துல மாநில அரசு திருத்தம் கொண்டு வருது. அது பண்ண முடியுமா அப்படின்னா மொத்தம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல 3 பட்டியல் வச்சிருக்காங்க. அது வந்து மத்திய பட்டியல், அப்புறம் வந்து மாநில பட்டியல், அப்புறம் ரெண்டுக்கும் சேர்ந்து பொது பட்டியல். அதான் வந்து சென்ட்ரல், ஸ்டேட்டு, கன்கரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. Central list, state list, concurrent list. இது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல வர்றதுனால மாநில அரசு பண்ண முடியும். அதே மாதிரி மாநில அரசு வந்து கவர்னர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி அதை வந்து ஜனாதிபதிட்டையும் இந்த சட்டத்திற்கு ஒப்புதல் வாங்கியிருக்காங்க. அப்ப சட்டம் வந்து செல்லும். அந்த சட்டம் வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டதா அப்படின்னு பார்க்கும்போது அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமானதுன்னா நீதிமன்றம் அதில் தலையிட்டு அதை வந்து ரத்து செய்யும் அதிகாரம் அந்த நீதிமன்றத்துக்கு இருக்குது. அதுல வந்து 22B அப்படின்றது வந்து ஃபேக் டாக்குமெண்ட், ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் அதெல்லாம் கொடுத்தா சப் ரிஜிஸ்ட்ரார் ரிஜிஸ்டர் பண்றதுக்கு மறுக்கலாம், சார் பதிவாளர் அதை பதிவு செய்ய மறுக்கலாம் அப்படின்ற சரத்திற்கு அது வந்து வேலிட் அப்படின்னு சொல்றாங்க. அது ஓகே, அது வந்து ரிஜிஸ்ட்ரார் சப் ரிஜிஸ்ட்ராரோட பவர். அது மாதிரி வந்து 77Bல அப்பீல், டிஆர் வந்து ஒரு ஆர்டர் போட்டாருன்னா அதுக்கு மேல வந்து ஐஜி ரிஜிஸ்ட்ரேஷன் அவருக்கும், அதுக்கு மேல மாநில அரசுக்கு எல்லாம் அப்பீல் பண்ற பவர்ஸ் இருக்குது. அது வந்து 77Bல சொல்றாங்க. அதுல வந்து என்னன்னா அந்த செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ், அது வந்து டாக்டரின் ஆஃப் செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்னு சொல்லுவாங்க. யார் யாருக்கு எந்த அதிகாரம், சட்டம் இயற்றும் அதிகாரம் வந்து சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் இருக்குது. அதை நிர்வகிக்கும் அதிகாரம் நிர்வாகத்துறைக்கு இருக்குது, எக்ஸிகியூட்டிவ் டிபார்ட்மெண்ட், அதாவது வந்து ரெவன்யூ.
அண்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே ரெவன்யூ மற்றும் சட்டம் இப்படி வந்து பல்வேறு துறைகள் இருக்குது. அவங்க அந்த நிர்வாகத்தை மட்டும் பண்ண முடியும். நீதித்துறை வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியும். அப்போ வந்து ஒரு நிர்வாகத்துறை வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கொஸ்டின்லாம் எடுத்துட்டு அது சட்டம் படிக்காதவங்க நீதித்துறையோட அதிகாரத்தை எடுத்துக்க முடியாது, ஒரு சிவில் கோர்ட்டோட அதிகாரத்தை எடுத்துக்கிட முடியாது. சிவில் நீதிமன்றங்கள் இவ்வளவு நாள் நடந்திருந்த வழக்குகளை வந்துட்டு இவங்க டிஆர்ட்ட கொடுத்து அங்கேயும் ஆர்டர் வாங்கிடுறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. அது மாதிரி டிஆர்ஓ வந்து நான் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்டு, அவங்களுக்கு ஒரு பவர்ஸ் கொடுத்தா அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஆர்டர் போட்டுருவாங்க. இப்படிலாம் சில முன் தீர்ப்புகளையும் எடுத்து வச்சு அந்த நீதிமன்றத்தில் அந்த தீர்ப்புகளில் சொல்றாங்க. இது வரைக்கும் வந்து இந்த சட்டம் வந்ததுக்கப்புறம் இது வரைக்கும் வந்து ஒரு 11,000 to 12,000 மனுக்கள் வந்து போலி ஆவணங்களை ரத்து செய்யணும்னு டிஆர் கிட்ட தாக்கலாயிருக்குது. அதில் ஆயிரக்கணக்கான மனுக்களுக்கு டிஆர் வந்துட்டு தீர்ப்பும் சொல்லியிருக்காங்க. அந்த இதெல்லாம் செல்லாது, அது வந்து திரும்பவும் அவங்க சிவில் கோர்ட்டுக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. அப்போ 77A and 77B of the Registration Act 1908 அது வந்துட்டு அன்கான்ஸ்டிடியூஷனல், அதாவது அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது. அப்ப இனிமேல் வந்து போலி ஆவணங்களை ரத்து செய்யும் அதிகாரம் அந்த மாவட்ட பதிவாளருக்கு கிடையாது என்பது இதன் மூலம் உறுதியாகுது. இதற்கு மேல இந்த HighCourt டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பு சொன்னதுனால இதற்கு மேல அப்பீல்னு சொல்லும்போது அது வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வரும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாநில அரசு மேல்முறையீடு செய்கிறதா, அந்த இதுல நிறைய பேர் இருக்காங்க, அவங்க யாரும் மேல்முறையீடு செய்யறாங்களா அப்படின்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அல்லது இதுல வந்து தேவையான இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் என்னென்ன சொல்றாங்களோ அந்த மாதிரி தேவையான திருத்தங்களை கொடுத்து மீண்டும் அந்த அதிகாரம் கொடுக்கப்படுமா, அதெல்லாம் வந்துட்டு மாநில அரசு முடிவெடுக்க வேண்டிய விஷயம். இதை பத்தி நம்ம அந்த ஆர்டர் காப்பி அதை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம், பார்த்துக்கோங்க. இது சம்பந்தமா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்க கேள்வி கேளுங்கள். மேலும் இது சம்பந்தமா டீட்டெயிலா அந்த ஃபுல் ஆர்டர் என்னன்றது அடுத்து வரும் எபிசோடுகளில் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.